அவன் ஒரு எலெக்ஷன்ல சீட்டு கொடுக்கலனாலே ஓடி போயிடுறான். அவன் முப்பது நாள் அறுபது நாள்லயே தாக்கு பிடிக்க முடியறது இல்லை.
ம்.
ஒன்பது ஆண்டுங்கிறது மிகப்பெரிய காலகட்டம் இல்லையா?
நீங்க சொன்னது போல ஒருவேளை ஒன்றிணைந்த அதிமுக உருவாகல, எடப்பாடியால் அதிருப்தியில் இருக்கக்கூடிய அதிமுக ஆட்கள் செங்கோட்டையன் மூலமாக ஒரு கதவு திறந்திருக்கிறது தாவேக்காவில, நம்ம அங்க போய் இணைந்து கொள்ளலாம், நமக்கான எம்எல்ஏ சீட் கொடுக்கலாங்க, நம்ம வாங்கிக்கலான்ற ஒரு எண்ணம் உருவாக வாய்ப்பு இருக்குல்ல.
இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் அடுத்து வருகிற ஒரு முப்பது நாட்களுக்குள். இப்போ முப்பதாம் தேதி கோபியில கூட்டம் போட்டிருக்காரு, பத்தாம் தேதி பொதுக்குழு கூட்டியிருக்கார்.
ஆமா.
இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கு அப்புறம் டிசம்பர் உள்ள அவருடைய நடவடிக்கைகள் எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்த்துட்டு தான் நம்ம முடிவு செய்ய முடியும். டிசம்பர் தாண்டிருச்சுன்னா அப்புறம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இதுல ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறார், டிடிவி தினகரன் என்ன செய்ய போகிறார், சசிகலா அம்மையார் என்ன செய்ய போகிறார்ன்ற பல கேள்விகள் இருக்கு. செங்கோட்டை நகர்வுக்கு இவங்கெல்லாம் உதவி செய்யலையா? இவங்களும் வந்து
செங்கோட்டையனை வந்து தாவேக்காவில கொண்டு போய் இணைச்சு விட்டதுல பெரும் பங்கு தினகரனுக்கு இருக்கு
அப்போ அவர் கூட்டணிக்கு போக பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு.
அதிமுகவோட நிலைமை அங்கிருந்து வாக்கு வங்கிகள்லாம் அங்க போகும், அம்மாவினுடைய விசுவாசி வாக்குகள்லாம் அங்க போகும்ன்ற
அது அது எடப்பாடி பழனிசாமி எப்படி இதை அரவணைக்கிறார், வழி நடத்துகிறார் என்பதை பொறுத்தது.
செங்கோட்டையன் சொல்றாரு, நீங்க வந்து எம்ஜிஆருடைய அண்ணாவினுடைய புகைப்படத்தை யார் சரியாக பயன்படுத்துறாருன்னு நீங்க பாருங்க அப்படின்னு விஜய கைகாட்டி சொல்றாரு. அப்ப விஜயும் அதை பயன்படுத்துறாரு. இன்னைக்கு அண்ணா நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்துறாங்க.
விஜயகாந்த் கூட மிக சரியா பயன்படுத்தினாரு. இந்த சுதாகரன் ஒருத்தர் சசிகலாவோட உறவினர் இருந்தார்.
ஆமா.
அவர் ரொம்ப மிக சரியா பயன்படுத்தி தன்னை சின்ன எம்ஜிஆர் அப்படின்ட்டாரு. விஜயகாந்த் தன்னை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னாங்க.
ஆனா இன்னைக்கு விஜய் கிட்ட வசீகரம் இருக்குல்ல, எடப்பாடி கிட்ட இல்லாத ஒரு வசீகரம் விஜய் கிட்ட இருக்குல்ல.
சினிமாவில் அது இருக்கு. எடப்பாடி பழனிசாமி நடிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்க, அவர் நடிக்கவும் தெரியாது.
மக்கள் மனசுல சொல்றேன், மக்கள் மனசுல பொதுத்தல
அதான் மக்கள் மனசுல கூட விஜய் ஒரு சிறந்த நடிகராக தானே பார்க்கப்படுறார். விஜய் சிறந்த நடிகராக பார்க்கப்படுகிறார்.
செங்கோட்டையன் இணைந்ததால தாவேக்காவுக்கு ஒரு பலன் தானே, அது ஒரு பிளஸ் பாயிண்ட் தானே.
நிச்சயமா தாவேக்காவுக்கும் விஜய்க்கும் அது ஒரு பெரிய பூஸ்ட், பெரிய பலம்.
நீங்க தாவேக்காவோ ஒரு சாய்ஸாவோ இல்ல செங்கோட்டையன் எடுத்த அந்த மூவ் இருக்குல்ல, அது சரியானதா நீங்க எடுத்துக்கலையா?
இல்ல, நம்ம வந்து அதிமுகவில் பயணிக்கணும், அதிமுக வலிமை பெறணும், அதிமுக ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறோம். சரி, சாய்ஸ் அப்படிங்கிறது என்ன? வேலை வாய்ப்பாப்பா, வேலை வாய்ப்பா. இந்த கம்பெனியில ட்ரை பண்ணுவோம், இந்த கம்பெனியில கிடைக்கலன்னா அடுத்த கம்பெனியில பார்ப்போம் அப்படிங்கிறது. இதெல்லாம் அந்த கொள்கை பாதைகள், சித்தாந்த பாதைகள், அதை உருவாக்கிய தலைவர்கள் மீது ஏற்படுகிற அந்த ஈர்ப்பு எல்லாம் கலந்தது தானே.